ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. அதிகாலை நான்கு மணி பதினோரு நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி. நட்சத்திரம் ரோகிணி. இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது விரய ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் கிரய பத்திரங்கள் சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும், அல்லது அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஸ்ரீ சக்கரம் படிப்பது அல்லது கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க தீர்த்த பாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு பண நெருக்கடி தீரக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். தன வரவுகள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற தத்துவத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க லட்சுமி குபேரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது மூன்றாம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான காலங்கள், முன்னேற்றமான சூழல்கள், முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான சிந்தனைகள், முயற்சிகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஏற்கனவே முன்னேற்றம் என்ற உயரத்தை சந்தித்தவங்க சிகரத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மர பொம்மைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதி உன்னதமான நாள். அதாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் வீரியத்தோடு செயல்பட்டு வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பாதகமான சூழல்கள் விலகி சாதகமான அல்லது சந்தோஷமான சூழல்கள் உருவாகும். சகோதர வகையில் ஒற்றுமையும் சமாதானமும் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாகர் சிலைகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க வைகுண்ட வாசர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்பிற்கான மதிப்பு கிடைக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான மதிப்பு அல்லது சிறப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசு சார்ந்த விஷயங்களில், அரசியல் சார்ந்த விஷயங்களில் காரிய வெற்றிகள் கிடைக்கும். காரிய ஜெயமாகும். எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யம பயம் போக்கும் சிவ மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விஸ்வரூப ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது சிறப்புகளும் பொறுப்புகளும் பொறுப்பு பதவிகளும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல் உருவாகும். பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயாரின் ஆலோசனையை தட்டாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க வீர ராகவ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி புள்ளியை தொட்டு ரசிக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்பட்ட தேவையில்லாத தோல்விகளும் தேவையில்லாத அவமானங்களும் விலகி வெகுமானங்களும் வெற்றி வாய்ப்புகளும் அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணங்கள் சகாயமாக சந்தோஷமாக அமையும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிவலிங்க அபிஷேகத்திற்கு சந்தனம் அல்லது பால் அல்லது தேன் வாங்கி தருவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வேதகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு துணிவு மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது பணிவு மற்றும் துணிவு என்ற விஷயங்களை பக்குவமாக பயன்படுத்தி அதில் ஓரளவு பண வரவுகளை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் தொகை பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க நித்திய கல்யாண பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமதி மிகுதியாக கூடிய நாள். அதாவது எந்த ஒரு அம்சத்திலும் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். முன்பின் தெரியாத இடத்துக்கு போனால் கூட உங்களுக்குன்னு ஒரு அம்சங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். டெலிவரி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட நல்லதொரு முகவரி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்ட தெய்வ திருநாமத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சார்ந்தவங்க தேவி கருமாரி அம்மனை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் அவமானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அடிபட்டு கலங்கி நின்ன உங்களுக்கு அவமானங்களுக்கு மேலான வெகுமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு விளைச்சல் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மங்கள இசையை மனதார கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க முண்டக கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது உங்களுடைய வெளிப்படையான செயல்பாடுகள் மூலமாக வெற்றி என்ற விஷயத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத போட்டி பொறாமைகள் விலகும். தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வ சன்னதிக்கு தென்னங்கன்று தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஏகாம்பரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சினம் என்ற கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நாள். அதாவது பொதுவாகவே சினம் என்ற கோபத்தை கட்டுப்படுத்தி பணம் என்ற லாபத்தை ஈர்க்கக்கூடிய பக்குவமான சூழல் உருவாகும். உணவு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவருக்கு, கேட்டரிங் சம்பந்தப்பட்ட கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, உயர்வுகள் கிடைக்கக்கூடிய உன்னதங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் மகாதேவ்யாஷ வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க கந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.